அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ரஷ்யாவில் நேற்று மீண்டும் நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டமையால் கடும் பரபரப்பு. ரஷ்யாவை மீண்டும் மிக கடுமையாக நிலநடுக்கம் நேற்றைய தினம் தாக்கியுள்ளது. ரஷ்யாவின் குரில் தீவுகளுக்கு அருகே நேற்று ஏழு புள்ளி ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அந்நாட்டு வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கம்சட்கா தீபகற்பத்துக்கு சுனாமி எச்சரிக்கையை ரஷ்ய அவசர சேவைகள் அமைச்சகம் விடுத்துள்ளது. இருப்பினும் கடல் அலைகள் எதிர்பார்த்த அளவை எட்டவில்லை. இதன் விளைவாக எச்சரிக்கைகள் பின்னர் நீக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஒரு வாரத்திற்குள் ரஷ்யாவுக்கு அருகில் இருந்து பதிவான இரண்டாவது நிலநடுக்கம் இதுவாகும். ஜூலை முப்பதாம் தேதியன்று இப்பகுதியில் எட்டு புள்ளி எட்டு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து பல வலுவான நிலநடுக்கங்களும் ஏற்பட்டன. கம்சட்காவில் உள்ள குரோஷெனிகோவில் எரிமலை அறுநூறு ஆண்டுகளில் முதல் முறையாக ஒரே இரவில் வெடித்ததைத் தொடர்ந்து பாரியளவு நிலநடுக்கம் ஏற்பட்டமையும் அதனைத் தொடர்ந்து சுனாமி பேரழிவு ஏற்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. கொலம்பியாவின் முன்னாள் அதிபருக்கு பன்னிரண்டு ஆண்டுகள் வீட்டு சிறை. லஞ்ச வழக்கில் கொலம்பியாவின் முன்னாள் அதிபர் இவாரோ உரிபேபாவுக்கு அந்நாட்டு நீதிமன்றம் பன்னிரண்டு ஆண்டுகள் வீட்டு சிறை தண்டனை விதித்துள்ளது. சாட்சியங்களை கிளக்க முயன்றது உள்ளிட்ட அவர் மீதான குற்றச்சாட்டுக்களை உறுதிப்படுத்திய நீதிமன்றம் இந்த தீர்ப்பை அளித்துள்ளது. எனினும் அரசியல் நோக்கங்களுக்காக தனக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறிய உரிபே தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வரையான அமெரிக்க ஆதரவுடன் கொலம்பியாவை ஆண்டு வந்த இவரோ உரிபே மனித உரிமைகள் மீறல்களில் பாரியளவில் ஈடுபட்டதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் ஆயுத குழுக்கள் வளர்வதற்கு காரணமாக இருந்ததாகவும் கூறப்படுகின்றது. இது தொடர்பான வழக்கில் தனக்கு எதிரான சாட்சியங்களை கவர அவர் லஞ்சம் கொடுக்க முயன்றதாக தற்போது அவருக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் வாகன விபத்தில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த நான்கு மூத்த குடிமக்கள் உயிரிழந்துள்ளார்கள். அமெரிக்காவில் இந்த வார தொடக்கத்தில் நியூயார்க்கின் பலோபிலாவில் இருந்து பிட்ஸ்பர்க் மற்றும் மேற்கு பென்சில்வேனியாவுக்கு பயணம் செய்த இந்திய வம்சாவளியை சேர்ந்த நான்கு பேர் வாகனத்தில் சாலை பயணம் மேற்கொண்டார்கள். பின்னர் அவர்கள் காணாமல் போனதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அவர்களின் வாகனம் பிக் வீலிங் கிரீக் சாலையில் ஒரு செங்குத்தான கரையின் அடிப்பகுதியிலிருந்து சனிக்கிழமை இரவு ஒன்பது முப்பது மணியளவில் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. விபத்தில் காரில் இருந்த மூத்த குடிமக்களான ஆஷா திவான், கிஷோர் திவான், சைலேஷ் திவான் மற்றும் கீதா திவான் ஆகிய நான்கு பேரும் சம்பவ இடத்திலேயே பலியாக இருப்பதாக தெரிய வந்துள்ளது. சம்பவ இடத்தை அடைய மீட்புக் குழுவினர் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக எடுத்துக்கொண்டதாகவும் நீண்ட தேடுதலின் பின்னர் அவர்களுடைய சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது.
ரஷ்யாவின் இராணுவ தளங்கள் மீது உக்ரைன் பாரிய ட்ரோன் தாக்குதல். உக்ரைன் ஏவிய நூற்றி பன்னிரண்டு ட்ரோன்களை ரஷ்ய எல்லையில் அழித்ததாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உக்ரைனை தாக்க ட்ரோன்கள் சேமிக்க வைக்கப்பட்டிருந்த ட்ரோன் குடோன் ஒன்றை உக்ரைன் தாக்கியதில் ரஷ்யாவில் அந்த பகுதி தீப்பிடித்தெரிந்ததாக உக்ரைன் இராணுவம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவின் தெற்கு பென்சா பிராந்தியத்தில் உள்ள இராணுவ டிஜிட்டல் தொலைத்தொடர்பு விமான சாதனங்கள், கவச வாகனங்கள் மற்றும் கப்பல்களை தயாரிக்கும் நிறுவனம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. மேலும் ஒரு எரிவாயு குழாய் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டதில் மிகப்பெரிய அளவில் இழப்பு ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் ட்ரோன் தாக்குதலில் மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். உக்ரைன் ஏவிய நூற்றி பன்னிரண்டு ட்ரோன்களை ரஷ்ய எல்லையில் அழித்ததாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நள்ளிரவில் ஒரு பெரிய வான்வழி தாக்குதலை இராணுவம் முறியடித்திருப்பதாகவும் ரஷ்யா தெரிவித்துள்ளது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சித்து வருவதாக தெரிவித்தாலும் தற்போது ரஷ்யாவுக்கு எதிராக அவர் மிகப்பெரிய அளவில் உக்ரைனுக்கு உதவுவதற்கு தயாராக இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. உக்ரைன் போர் விவகாரத்தில் ரஷ்யா அமெரிக்கா இடையே மோதல் போக்கும் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து ரஷ்ய எல்லை அருகே இரண்டு அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை நிலைநிறுத்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்ட நிலையில் ரஷ்யா மீது உக்ரைன் அதிரடியாக ட்ரோன் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனின் இந்த தாக்குதல் காரணமாக ரஷ்யாவின் ட்ரோன் உற்பத்தி மையம் பாதிக்கப்பட்டமை ரஷ்ய இராணுவத்திற்கு இழப்பு என்று பலரும் தெரிவித்துள்ளார்கள். சவுதி அரேபியாவில் போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்ட எட்டு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. சவுதி செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி கஞ்சா கடத்திய குற்றத்திற்காக நாட்டின் தெற்கு பகுதியான நைஜீரானில் நான்கு சோமாலியர்கள் மற்றும் மூன்று எத்தியோப்பியர்கள் நேற்று தூக்கிலிடப்பட்டார்கள். மேலும் ஒரு சவுதி குடிமகனுக்கு தனது தாயை கொலை செய்த குற்றத்திற்காக மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து சவுதி அரேபியாவில் இருநூற்றி முப்பது பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதில் நூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக தூக்கிலிடப்பட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பத்தொன்பது பேருக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இரண்டு பேருக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நூற்றி பதினேழு பேருக்கும் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்காக தூக்கிலிடப்பட்டார்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முன்னூற்றி முப்பத்தி எட்டு மரண தண்டனைகள் நிறைவேற்றப்பட்டன. சவுதி அரேபியா இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இறுதியில் போதைப்பொருள் குற்றங்களுக்கு மரண தண்டனையை மீண்டும் நடைமுறைப்படுத்தியது. இதற்கு முன் மூன்று ஆண்டுகளுக்கு இத்தகைய குற்றங்களுக்கு மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் மீண்டும் எட்டு பேர் ஒரே நாளில் போதைப்பொருள் வழக்கில் தூக்கிலிடப்பட்டுள்ளார்கள்.
மத்திய கிழக்கில் போரில் ஈடுபடாத அல்லது எதிரிகள் இல்லாத நாடென்று அழைக்கப்படும் குவைத் சீனாவுடன் இராணுவ ஒப்பந்தத்தில் சேர்ந்துள்ளது. மத்திய கிழக்கில் இஸ்ரேல் ஈரான் இடையில் பதற்றம் நிலவிக் கொண்டிருக்கும் நிலையில் சமாதான முயற்சிகளில் ஈடுபடும் நாடாக தன்னை வெளிப்படுத்தியுள்ள குவைத் தற்போது சீனாவுடன் சேர்ந்து ஒரு பாரிய இராணுவ ஒத்துழைப்பு திட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. குவைத் மற்றும் சீனாவுக்கு இடையிலான கூட்டு ஒப்பந்தத்தின்படி வெடிகுண்டுகள் உற்பத்தி தொழிற்சாலை அமைக்கும் பிரமாண்ட திட்டம் முடிவுக்கு வரவுள்ளதாக குவைத் துணை பாதுகாப்பு தலைவர் ஷேக் அப்துல்லா அறிவித்துள்ளார். இந்த திட்டம் சீனாவின் மக்கள் விடுதலை படையின் தொன்னூற்றி எட்டாவது ஆண்டு விழாவில் நடைபெற்ற நிகழ்வில் தெரிவிக்கப்பட்டது. இதில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கிய இராணுவ பயிற்சி ஒத்துழைப்புகளும் விரிவடைந்து வருகின்றது எனவும் கூறப்பட்டுள்ளது. குவைத் அமெரிக்காவின் நெருங்கிய இராணுவ கூட்டாளியாக இருந்து வருகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று வளைகுடா போரின் போது அமெரிக்கா தலைமையிலான கூட்டணி ஈராக்கிய இராணுவத்திலிருந்து குவைத்தை விடுவித்தது. தற்போது குவைத்தில் சுமார் பதிமூன்றாயிரத்தி ஐநூறு அமெரிக்க இராணுவத்தினர் மற்றும் இரண்டாயிரத்தி இருநூறு எம்ஆர்ஐபி வாகனங்கள் உள்ளது. குவைத் அமெரிக்காவுடன் நல்ல உறவை கொண்டிருந்தாலும் தற்போது சீனாவுடன் இராணுவ கூட்டாண்மையில் இணைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் சீனாவில் இராணுவ ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட முதல் வளைகுடா நாடாகவும் குவைத் இருந்து வருகின்றது. தற்போது சீனாவும் எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல் குவைத் பாதுகாப்பு தேவைகளை பூர்த்தி செய்ய தயாராக உள்ளது என்ற தகவலும் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த புதிய கூட்டுப்பணியில் குவைத் மற்றும் சீனாவின் இராணுவ உறவு புதிய உயரத்திற்கு செல்லும் என்று நிபுணர்கள் கருத்து வெளியிடும் சூழ்நிலையில் இது குவைத் அமெரிக்கா உறவுகளில் பாதிப்புகளை ஏற்படுத்துமா என்பது குறித்து கருத்து எதனையும் வெளியிடவில்லை. அபுதாபியில் உள்ள தனது தூதரகத்தை இஸ்ரேல் காலி செய்த சில நாட்களுக்கு பின்னர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கும் ஐக்கிய ராச்சியம் ஒரு அவசரமான எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இங்கிலாந்தின் வெளியுறவு காமன்வெல்த் மற்றும் மேம்பாட்டு அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அதிகரித்து வரும் பிராந்திய பதற்றங்களை மேற்கோள் காட்டி ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள இஸ்ரேலிய மற்றும் ஜூத தொடர்புடைய தளங்கள், யூதர்களுடைய வர்த்தக நிலையம் மிகப்பெரிய அளவில் குறிவைத்து தாக்கப்படலாம் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதற்கிடையில் ஈரான் தனது உச்ச பாதுகாப்பு கவுன்சிலை மீண்டும் உருவாக்கியுள்ளது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் ஈரான் ஈராக் போரின் போது கடைசியாக செயல்பட்ட ஒரு இராணுவ அமைப்பாகும். புதிய கவுன்சில் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசாஸ்கியன் தலைமையில் இருக்கும் என்றும் மேலும் ஈரானின் போர்க்கால பதிலை நிர்வகிக்க வேகமாக முடிவுகளை எடுக்க இது வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் ஈராக் போர் உச்சமடைந்த காலப்பகுதியில் செயற்பட்ட உச்ச பாதுகாப்பு கவுன்சிலை மீண்டும் ஈரான் அமலுக்கு கொண்டு வந்துள்ளமை மிக பெரும் பதற்றத்தை வளைகுடாவிலும் ஏற்படுத்தியுள்ளது.
அல்-அக்ஸா மசூதி பகுதியில் இஸ்ரேலின் ஆத்திரமூட்டும் நடைமுறைகளை சவுதி அரேபியா, துருக்கி வன்மையாக கண்டிப்பதாக தெரிவித்துள்ளார்கள். இஸ்ரேலிய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் டாமிர் பென்கவிர் அல்-அக்ஸா மசூதி வளாகத்திற்குள் ஊடுருவியதை தொடர்ந்து சவுதி வெளியுறவு அமைச்சகத்திடமிருந்து ஒரு அறிக்கை வந்துள்ளது. இதுபோன்ற நடவடிக்கைகள் பிராந்தியத்தை ஸ்திரமின்மைக்கு ஆளாக்கும் அபாயம் உள்ளதென்றும் எச்சரித்துள்ளது. அல்-அக்ஸா மசூதிக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதிகாரிகளின் அதிகாரிகள் மீண்டும் மீண்டும் ஆத்திரமூட்டும் நடைமுறைகளை மேற்கொள்வதை கண்டித்த சவுதி துருக்கி கண்டனங்களை பதிவு செய்திருப்பதுடன் இத்தகைய நடைமுறைகள் பிராந்தியத்தில் மோதலை தூண்டுவதுடன் நிரந்தரமற்ற ஒரு சூழ்நிலையையும் ஏற்படுத்தும் என்றும் சவுதி அரேபியா துருக்கி விடுத்துள்ள கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.